ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஊர்லேருந்து என் தங்கச்சி கொடுத்து அனுப்பிச்சிருந்தா, வீட்டில் அவங்க தோட்டத்தில் காய்ச்சது. அதனால் இப்போ வந்து நான் இதை வந்து ஊறுகாய் போட போகிறேன். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம்.
ம்.
இப்படி இந்த சைஸில் கட் பண்ணி போட்டுக்குவோம். கொஞ்சம் சின்னதாக இது பண்ணோம்னா நம்ம நமக்கு ஊறி வரையில் இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பா பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் சின்னதாக கட் பண்ணி போடுங்க. இப்போது கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கல் உப்பு சேர்க்க போகிறோம். கல் உப்பு போட்டு ஊற வச்சிடணும். நறுக்கிட்டு உப்பு போட்ட உடனே கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி தண்ணி படக்கூடாது. ஈரமில்லா பாத்திரத்தில் தான் போட்டு ஊற வைக்கணும். ஈரம் பட்டுச்சுன்னா கெட்டு போகும் ஊறுகாய். அதனால் ஈரம் இல்லாத பாத்திரத்தில் கொட்டி தான் நம்ம உப்பு போட்டு ஊற வைக்கிறோம். இப்போ இதை நம்ம வந்து ஃபுல் நைட்டு வச்சிடணும். ஃபுல் நைட்டு மூடி வச்சிட்டோம்னா மறுநாள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வெயிலில் நல்லா ரெண்டு நாளைக்கு காய வைக்க போகிறோம். இப்போ இது வந்து நல்லா சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நான் ரெண்டு நாள் காய வச்சுருந்தேன் வெயிலில். இப்போ நம்ம எப்படி அதை தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு தேவையான மசாலா வந்து பொடி பண்ணிக்கிறோம். இப்போ நான் அடுப்பு காய வச்சுருக்கிறேன். காஞ்சிருச்சு.
நாங்க பவானி.
வெந்தயம் அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்து வச்சுக்கிறோம்.
நல்லா வெடித்து வருது. கருக விட்டுறக்கூடாது. அது பொரியலைன்னா கசக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் பொரிய விட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ அதே கடாயில் நான் வந்து ஒரு நாலு மாங்காய் எடுத்தேன். அந்த நாலு மாங்காய்க்கான இது வந்து ஐம்பது கிராம் எண் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
பைத்தியமாடி நீ சனியனே, இதுக்கெல்லாமாடி பர்த்டே டெலிட் பண்ற?
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கடுகு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ஓ நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி ஊற வச்சுருக்கோம் மாங்காய். அந்த மாங்காயை அதில் சேர்க்குறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படியே கிண்டி விட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு மாங்காய்க்கு ஒரு ஸ்பூன்னு, அதே மாதிரி நாலு மாங்காய்க்கு நாலு ஸ்பூன்.
அப்படியே நல்லா கிளறி விடணும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ வந்து நமக்கு மாங்காய் சீசன் ஆயிடு ஆரம்பமாயிடுச்சு. அதனால் நீங்கள் மாங்காய் வந்து வந்து வாங்கி நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் நம்ம இப்படி எண்ணெயில் ஃபுல்லாக நல்லா பெரட்டிட்டு நம்ம இப்படி தாளித்து விட்டோம்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம வச்சுக்கலாம், கெடாது. அதே மாதிரி தண்ணி படக்கூடாது, ஈர கையோடு எடுத்து எடுக்கக்கூடாது, கையை வச்சு எடுக்கக்கூடாது. ஊறுகாயை ஸ்பூனில் தான் எடுக்கணும். கையை வச்சு எடுத்திங்கன்னா கெட்டு போயிடும், ரொம்ப நாளைக்கு வராது.
நீ எப்படி பாரு சஷ்டி இருப்பாரு
இப்போ நல்லா பரட்டியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோமா கடுகு வெந்தயமும் அதை போடுறோம். அதையும் நல்லா அப்படி கிளறி விட்டுக்கிறோம். இப்போ நல்லா கிளறியாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம்னா நம்ம ஆற வைக்கிறோம். ஃபேனில் நல்லா ஆற வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பாட்டிலில் போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக்கும் பண்ணிடுங்க. பார்க்குறவங்க லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க, இல்லை என்ன ரெசிபி செய்யலாம் அப்படின்றதை சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி செய்வேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. Thank you friends. இந்த பாட்டிலில் தான் போட போகிறேன். நல்லா ஆறிடுச்சு மாங்காய் மாங்காய் ஊறுகாய். இப்போ நம்ம அதை பாட்டிலில் போட்டு
எனக்கு தெரியல என்ன கேக்குறது.
இப்போ எல்லாம் போட்டேன். இப்போ என்ன பண்ணுறோம்னா இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன், நல்லெண்ணெய். அது கொஞ்சம் விட்டுக்கிறோம்.
இதெல்லாம் போட்டுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுக்கணும். அது ஊற்றி வச்சோம்னா கொஞ்சம் ஊறுறதுக்கு நல்லாயிருக்கும். ஊற ஊற டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி குலுக்கி வச்சுருங்க. இதை பாருங்கள், நல்லா எல்லாம் சாந்துருச்சா, நல்லா தெரியுதா? அப்படியே வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். Thank you friends.